எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேரு வகை கொள்கின்றது. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்று மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியாருக்கு ஒப்பு கொடுத்த நாள். அதற்கும் மேலாக இன்று நாம் தாயாம் திரு அவை என்ன விழாவை கொண்டாடுகிறது? அன்னை மரியாவிற்கு பெருங்கோவில் நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தாயாம் திரு அவையில் ஐந்து பேராலயங்களை நேர்ந்தளிக்க கொடுக்கின்றார்கள். ஒவ்வொரு புனிதர்களுக்கும் ஒவ்வொரு பேராலயங்கள் உள்ளது. நேர்ந்தளிப்பு என்பது பொதுவாக நம்முடைய கலாச்சாரத்திலும் இது இருக்கிறது. ஒரு கோவிலை கட்டி அதனை ஒவ்வொரு புனிதர்களுக்கும் நேர்ந்தளிப்பார்கள், அதனை ஆண்டவருக்கும் நேர்ந்தளிப்பார்கள். இப்படியாக நேர்ந்தளிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட புனிதர்களுக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு என்று அவர்கள் நேர்ந்தளிப்பார்கள். நம்முடைய ஆலயம் திருத்தலம் யாருக்காக நேர்ந்தளிக்கப்பட்டது? புனித அந்தோணியருக்காக. அன்பார்ந்தவர்களே, ஐந்து பேராலயங்கள் நேர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பேராலயம் லாத்திரன் என்ற ஒரு பேராலயம், இரண்டாவது புனித பவுலுக்கு ஒரு பேராலயம், மூன்றாவது புனித பேதுருவுக்கு என்று ஒரு பேராலயம், நான்காவது புனித லாரன்ஸுக்கு அவருக்கு பேராலயம், ஐந்தாவது நம்முடைய அன்னை மரியாவுக்கு. அதாவது முதலில் இதனை பெரிய நாயகி மாதாவிற்காக இந்த கோவிலை பேராலயத்தை நேர்ந்த நேர்ந்தளித்தார்கள். அதன் பிறகு பனிமய மாதா என்று இதனை நாம் கொண்டாடி வருகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நான்காம் நூற்றாண்டில் அப்பொழுது ரோமையில் வாழ்ந்து கொண்டிருந்த யோவான் என்ற ஒரு நபர் ஆண்டவர் மீது மிகுந்த பற்று கொண்ட ஒரு நபராகவும், அதிலும் குறிப்பாக அன்னை மீது பற்று கொண்ட ஒரு நபராகவும் இருந்தார். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு முறை அவர் வேண்டும் பொழுது அன்னை அவருக்கு காட்சி கொடுத்து எஸ்கலில் என்ற ஒரு இடத்தில் அங்கு பனிமூட்டம் அதிகமாக இருந்தது. அங்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்து, இந்த இடத்தில் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடும், நான் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பேன் என்று அன்னை காட்சி கொடுத்தார். அப்பொழுது இருந்த திருத்தந்தை லிபோரியஸ் என்பவரிடம் சென்று இதனை சொல்லும் பொழுது அவரும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். அன்னைக்கு ஆலயம் கட்ட தொடங்குகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த காலகட்டத்தில் நெஸ்டோரியஸ் என்ற ஆயர் ஒரு தப்பறை கொள்கையை அவர் எடுத்து கூறுகின்றார். அன்னை மரியாள் கடவுளின் தாய் அல்ல, மாறாக இயேசுவின் தாய் என்று. இயேசு நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் இறைவனாகவும் இருந்தார். அதனால அன்னை மரியாள் மனித தன்மையில் உள்ள இயேசுவுக்கு மட்டுமே தாயாக இருக்கிறாள், ஆண்டவருக்கு இறைவனுக்கு தாய் இல்லை என்று ஒரு தப்பறை கொள்கை ஒரு நெஸ்டோரியஸ் என்ற ஒரு கத்தோலிக்க ஆயர் அவர் சொல்லும் பொழுது, அப்பொழுது திருத்தந்தையாக இருந்த லிபோரியஸ் என்று அவர் எதிர்மொழியாக பேசுகின்றார். அப்பொழுது சங்கத்தை கூட்டுகின்றார்கள். எபேசில் ஒரு சங்கம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு சங்கம் கூட்டும் பொழுது இங்கு நடந்த அற்புதத்தை அவர் சொல்லும் பொழுது அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற ஒரு கொள்கையை அவர்கள் புதுப்பிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்கள், இப்படியாக அன்னையுடைய பக்தி அங்கு வளர்ந்து வந்தது. பதினைந்தாம் நூற்றாண்டில் ஐந்தாம் பத்திநாதர் அவர்கள் இந்த விழாவை உலகம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று பணித்தார். அதனால்தான் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு மிகவும் பாரம்பரியம் மிகவும் பிரபலமான ஒரு இடம் பனிமய மாதாக இருக்கிறது. எங்க இருக்கிறது? தூத்துக்குடியில் இருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக அங்கு அவர்கள் அன்னை மரியாவுக்காக விழாவை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஐந்தாம் பத்திநாதர் அவர்கள் அன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு நபராக இருந்தார். இன்று நாம் அன்னையின் பக்தர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நேர்ந்தளிப்பு என்பது நாம் ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அது நாம் முழுமையாக கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை எல்லாம் தேர்வு செய்திருக்கின்றார். நாம் தான் கடவுளுடைய ஆலயமாக இருக்கின்றோம். நாம் கடவுளுக்கு முழுமையாக நம்மை நேர்ந்தளிக்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவையும் நம்முடைய உடலையும் நாம் முழுமையாக நேர்ந்தளிக்க வேண்டும். நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக ஆண்டவர் நான்கு வகையான காரியங்களை நமக்கு எடுத்து கூறுகின்றார். முதல் காரியம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் கூட்டத்தை அனுப்பி கொண்டிருந்தார். அதற்கு முன்பாக என்ன நடந்தது? ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்தார். அவர்கள் இருந்த இடம் பாலைவனம். அன்பார்ந்தவர்களே, இந்த பாலைவனம் என்பது ஒரு வெறுமையை குறிக்கிறது. பாலைவனம் என்பது அங்கு எதுவுமே வளராது, அங்கு எந்த ஒரு செடியும் வளராது, அது வெறுமையை குறிக்கிறது. அந்த இடத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு கொடுக்கின்றார். இதை கண்ட மக்கள் இவரை நாம் அரசராக மாற்றிவிடலாம், இல்லை என்றால் நாம் இவர்களோடு இருந்தால் நமக்கு தினந்தோறும் உணவு கிடைக்கும் என்று அந்த வாஞ்சியோடு அங்கு இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் உடைய வேலைக்கு செல்லுங்கள் என்று அங்கிருக்கும் நபர்களை அவர் அனுப்பி கொண்டிருந்தார். அதிலும் முக்கியமாக தன்னுடைய சீடர்களை மிக விரைவாக அவர் அனுப்பி கொண்டிருந்தார். ஏனென்றால் அவர்கள் சீடர்கள் ஒருவேளை என்னுடைய குரு ரபி தான் இந்த உலகத்தில் அதிகமான அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு மெத்தன போக்கோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் பேசியிருப்பார்கள். இதெல்லாம் பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நீங்கள் அக்கறைக்கு செல்லுங்கள். இந்த அக்கறை என்பது வாழ்வினுடைய மறுமுனையாக இருக்கிறது. நம் வாழ்க்கையில எப்பொழுதுமே மகிழ்ச்சியான தருணத்தில் மட்டும் அங்கு திளைத்து இருப்போம். அங்கே நாம் இருக்கலாம் என்று நாம் அதிக நேரத்தில் செலவு செய்வோம். ஆனால் வாழ்க்கையுடைய அக்கறைக்கு மறுபுறம் நாம் செல்ல ஆண்டவர் வினைகின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்படியாக நம்முடைய திருத்தந்தை, மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்ற சுற்றுமடலில் நாம் நம்முடைய வாழ்க்கையில மையத்திற்கு செல்ல வேண்டும் என்று நம்மை அழைப்பு விடுத்தார். பல்வேறு சமயத்துல கிறிஸ்துவ வாழ்வில் நாம மையத்திற்கு வருவது கிடையாது. ஒரு ஓரமாக ஒரு திருப்பலியில் பங்கேற்று, ஒரு திருப்பலியில் நாம் நிறைவே வந்து நற்கருணை பெற்றுக்கொண்டு இப்படியாக ஓரத்தோடு நாம் வாழ்ந்துவிட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் முடித்துவிட்டு செல்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கையில் நாம் மையத்திற்கு வரும்பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். அவர்கள் கரையில் இருக்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அவர்கள் கடலில் ஆயத்திற்கு ஆழமான பகுதி செல்லும் பொழுது அங்கு அலைகள் ஏற்படுகின்றது, அங்கு பயம் உண்டாகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இன்பம் வரும்பொழுது அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதிலே நாம் திளைக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். துன்பம் வரும்பொழுது ஆண்டவரை மறுதலிக்கும் மக்களாக நாம் இருக்கின்றோம். இது எதனை குறிக்கிறது என்றால், நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையில மையத்திற்கு வருவது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே இன்பம் மட்டுமே வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக, ஆண்டவர் காலம் தாழ்த்தலாம், ஆனால் தராமல் இருக்க மாட்டார். ஆண்டவர் எப்பொழுது தன்னுடைய சீடர்களோடு வருகின்றார்? நான்காம் காவல் வேளையில் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களோடு வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நான்காம் காவல் வேளை என்பது அதிகாலை மூணு மணியிலிருந்து ஆறு மணியை குறிக்கிறது. அவர்கள் மாலையில் சென்றார்கள். இரவு முழுவதும் போராட்டத்தோடு வாழ்ந்தார்கள். அன்பார்ந்த நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது எப்பொழுதாவது ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டால் நாம் என்ன செய்வோம்? அதை விட்டு ஓடுகின்றோம். நாம் போராட மறுக்கின்றோம். வேரற்ற மரமும் போராட்டம் இல்லாத ஒரு குணமும் வாழ்வது இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன்? வேறில்லாத ஒரு மரம் நிலைத்து நிற்குமா? நிற்காது. அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் குணம் என்றுமே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை தூண்டுகின்றார். நாம் போராடும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மோடு இருப்பார். அதனை அதனை ஆண்டவர் நிறைவேற்றுவார். பல்வேறு சமயத்துல நாம போராடி கொண்டிருப்போம். ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், என்னுடைய மன்றாட்டை கேட்கவில்லை என்று நாம் உதறி தள்ளிவிடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் காலம் தாழ்த்தலாம், ஆனால் தராமல் இருக்க மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம் நாடி வரும்பொழுது நிச்சயமாக நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஆண்டவர் பூர்த்தி செய்வார். மூன்றாவதாக இரண்டாவது அழைப்பை பேதுருவுக்கு ஆண்டவர் தருகின்றார். முதல் அழைப்பு எங்கு தந்தாரு? அவர்கள் மீன் பிடிக்கும் தொழில் செய்யும் பொழுது பேதுருவையும் அவருடைய சகோதரர் அந்திரேயாவையும் ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். அதே போன்று துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது பேதுரு, ஆண்டவரே நீதான் என்றால் நான் நடந்து வர எனக்கு கட்டளையிடும் என்றும் பொழுது ஆண்டவர் வா என்று அவரை அழைக்கின்றார். இந்த இரண்டாவது அழைப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். திருமுழுக்கு வழியாக நாம் முதல் அழைப்பை ஏற்றுக்கொண்டோம். அதன் பிறகு பாவத்தின் அடிப்படையில் நாம் ஆண்டவரை விட்டு விலகி செல்லும் பொழுது, மகனே அஞ்சாதி, நான் இருக்கிறேன் என்று வா என்று தினந்தோறும் ஆண்டவர் நம்மை அழைப்பு விடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய அழைப்பு பெற்ற அவர் என்ன செய்தாரு? திரும்பி பார்த்து தன்னுடைய வாழ்க்கையுடைய பாவ நிலையை அவர் திரும்பி பார்க்கின்றார். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்கின்றார், நம்பிக்கை குன்றியவனே என்று அவரை கேட்கின்றார். அன்பு, நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு சமயத்தில் நமக்கு நம்பிக்கை இல்லை என்பது அல்ல, மாறாக நம்முடைய நம்பிக்கை குன்றியது. குன்றியதுனா குறைந்து கொண்டு வருகிறது. அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையாக அல்ல, மாறாக அவருடைய இரக்கத்தின் அடிப்படையில் நம்மை மீட்கின்றார். இஸ்ரேல் மக்கள் கடவுளோடு இருந்தார்கள். ஆனால் பல்வேறு சமயத்தில் கடவுளை விட்டு அவர்கள் விலகி சென்றார்கள். கடவுளுக்கு எதிராக அவர்கள் முணுமுணுத்தார்கள். தான் நாம் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை ஒருபோதும் கைவிடவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் இரக்கம் நிறைந்த கடவுளாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு சமயத்துல நாமும் நம்பிக்கை குன்றியவராக இருக்கின்றோம். ஆண்டவரிடம் சென்றால் இது நிகழுமா நிகழாதா என்ற ஒரு நம்பிக்கையற்ற நிலையில் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் இரக்கம் நிறைந்த இறைவனாக இருக்கின்றார். நம்மை ஆண்டவர் அதன் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம்முடைய புனித அந்தோனியார் அன்னை மரியா மீது மிகுந்த பக்தி வைக்கிறார் என்றால் இதில் எல்லளவும் ஐயமில்லை. அவருடைய கையில என்ன மலர் இருக்கிறது? ஒரு மலர் வச்சிருப்பாரு, இறை வார்த்தை, அதோடு லீலி மலர் வைத்திருப்பார். அந்த லீலி மலர் எதற்கு ஒப்பிடுகிறார்கள்? அன்னை மரியாவுக்கு இதனை ஒப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய புனிதர் அன்னை மீது மிகுந்த ஒரு வாஞ்சை கொண்ட ஒரு புனிதராக இருந்தார். அதிலும் அடிப்படையில் அவர் நற்கருணை மீது மிகுந்த வாஞ்சை கொண்ட ஒரு புனிதராக இருந்தார். தன்னை முழுமையாக ஆண்டவருக்கென்று அவர் நேர்ந்தளித்தார். ஆண்டவர் அவரை நிறைவாக ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும்